வார்த்தை விசுவாசிங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க பாருங்க, அது ஸ்திரீயை குறித்து ஆண்டவர் சொல்றாரு. இவங்க போட்ட மாஸ்டர் பிளான் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் இவங்க யோசிக்கிறாங்க, இதுதான் சான்ஸ், நம்மளுக்கு கிடைச்ச இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்துட்டார், ரெண்டாம் வருகை குறிச்சுலாம் சொல்றாரு, தீர்க்க தரிசனமா நிறைய காரியங்களை சொல்றாரு. இவரு இவர் தான் அந்த ரெண்டாம் வருகையில வரப்போற அந்த மனுஷகுமாரன். நம்ம கையில இருக்கிற விலையுயர்ந்த பொருளை அவர்கிட்ட கொடுத்தோம்னாக்கா அவருடைய ஞாபகத்துல நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு இவங்களுடைய காரியத்தை அங்க என்ன பண்றாங்க, பிரதிபலிக்கிறாங்க. இதுக்கும் நம்ம பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நாட்களில் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிக்கு ஒன்று சொல்றேன். இந்த நாட்களில் இப்படிப்பட்ட நன்மைகளாம் செய்கிறதுனால, தரித்திரர்களுக்கு கொடுக்கறதுனால, கீழே விழுந்தவங்களை கை கொடுத்து தூக்குறதுனால நமக்கு என்ன நன்மை நடக்கும்னாக்கா, இந்த அம்மா செய்த இந்த பரிமள தைலத்தை இயேசு கிறிஸ்துவோட சிரசின் மேலே ஊத்துனதுனால இந்த புத்தகத்துல, இந்த சுவிசேஷத்துல எப்பெல்லாம் சுவிசேஷம் பிரசங்கப்படுமோ இந்த அம்மாவோட பேரும் இங்கே இடம் பெறும்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு. நீங்க செய்யற காரியங்கள்லாம் எங்க இடம் பெறும்னு பாக்குறீங்களா? ஜீவ புஸ்தகத்துல பரலோகத்துல இருக்கும். ஒரு நாள் நீங்க நியாயம் தீர்க்கும் பொழுது பிதாவானவர் பார்த்து உங்களை சந்தோஷமா கூடுவாரு. எனக்கு இதெல்லாம் செஞ்சலன்னு சொல்லிட்டு உரிமையா சந்தோஷமா உங்களை ஆர்ப்பரிச்சு welcome பண்றதுக்கு நீங்க ரெடியா இருந்துக்கங்க. நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க, உங்ககிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுங்க, கீழே விழுந்தவங்களை தூக்கி விடுங்க. நிறைய பேர் மட்டம் பண்ணாதீங்க, யாரையும் தகுதி இல்லாதவர்கள் என்று எண்ணாதீர்கள், யாருமே இலக்காரணமா நினைக்காதீங்க, ஏளனமா நினைக்காதீங்க. ஏளனமா நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவருடைய நற்கிரியைகளை நற்பண்புகளை சொல்லுங்க. உங்களை தூக்குகிறதற்காக, உங்களை விடுவிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாருன்னு சொல்லுங்க.